அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேர் ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நம்மளுடைய செயலில் ஒரு வெற்றி கிடச்சிது அப்படின்னா அந்த வெற்றிக்குரிய மதிப்பையும் அந்த வேல்யூவை வந்து நம்ம ஏற்றுப்போம். அதுவே அது ஒரு நெகட்டிவாக முடிஞ்சதுன்னா அடுத்தவர்கள் மேலே ப்ளேம் பண்ணிவிடுவோம். அவங்களால தான் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ணிவிடுவோம். சொல்லுவோம்ல, காலில் வந்து முள் குத்திருச்சு, முள் பாட்டு கிடக்கும், நம்ம தான் கொண்டு போய் காலை வச்சுருப்போம், ஆனால் முள் குத்திருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட திங்ஸ் என்ன நடந்தாலும் அவங்க தான் காரணம், அவங்களால தான் அப்படி நடந்தது, இல்லைன்னா நான் சரியாக பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு எஸ்கேபிசம் அது. அப்போ என்ன நடக்கும் அதில் அப்படின்னா, அந்த நெகட்டிவ்க்கான ஒரு விஷயம், அந்த காரணமே நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போது இப்படியே நம்ம தொடர்ந்து அடுத்தவர்கள் மேலேயே ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசியில் நம்மளுடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய அந்த வாய்ப்பே வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். கடைசி வரையும் நம்ம வாழ்க்கை அடுத்தவர்களை ப்ளேம் பண்ணியே ஓடிடும். அப்போது நம்ம வந்து அது என்ன தப்புன்னு கண்டுபிடிச்சாதானே அடுத்த தடவை நம்ம அதை சரி பண்ண முடியும். அப்போது என்னைக்கு நம்மளுடைய தவறுகளை, இது என்னால் தான் நடந்தது, நான் தான் அதுக்கு முழு காரணம், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக அதை யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ, ஒரு நெகட்டிவ் விஷயத்தை பாசிட்டிவாக அதை எடுத்துக்கிட்டு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ, அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் சிறப்பானது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். நன்றி.